الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய பெரும் கருணையினால் அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிற வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நம் மீது கொண்டிருக்கக்கூடிய அளப்பெரும் கருணையினால் அவன் ஒரு சிறப்பான ஒரு பாதையை, ஒரு மார்க்கத்தை நமக்கு காட்டியிருக்கிறான். மனித முயற்சியால் அவர்களுக்கு எவ்வளவுதான் ஆய்வு செய்தாலும் கண்டறிய முடியாத செய்திகளை எல்லாம் அல்லாஹ் நாம் கேளாமலேயே நமக்கு வழங்கியிருக்கிறான். மரணத்திற்கு பின்னாலே என்ன நடக்கும் என்ற விளக்கங்களை எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது மனிதன் ஆய்வு செய்து கண்டறிய முடியாத செய்தி. அது மாதிரி மனிதன் தான் வணங்க வேண்டிய, தான் வணங்குகின்ற கடவுளை பற்றியான சரியான ஞானம் மனிதனுக்கு இல்லை, இன்னைக்கு வரையும் இல்லை. பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய அறிஞர்கள் எல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவாத பண்டாரம் பரதேசிகளுடைய கால்களிலே போய் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் என்னதான் படிச்சு பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அவனால் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்க முடியல. அது இப்படித்தான் கடவுள், இப்படித்தான் இறைவன், இவனைத்தான் வணங்க வேண்டும் என்ற விளக்கங்களை எல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவன் சொல்லி தர வேண்டும். அருமை சகோதரர்கள், அந்த அடிப்படையில் இஸ்லாம் என்ற இந்த அடி இந்த தூய்மையான மார்க்கத்தில் முதலாவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவது இந்த ஈமானுடைய ஃபர்லுகள் என்று சொல்லுவோமே, ஆமன்து பில்லா, அல்லாஹுவை நான் நம்பினேன். அல்லாஹுவை நம்பினேன் என்றால் புத்தாமுதுவிலே அல்லாஹ் அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் இல்லை அவன் மௌத்தா போயிட்டான்னு சொல்ல முடியாது, அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான் என்ற பார்வையிலே தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். நிறைய பேர் நம்ம முஸ்லிம்கள் இல்லை, அப்படி இல்லை.
அந்த அல்லாஹ் என்றால் யார், அவனுடைய தன்மைகள் என்ன, அவனுடைய திறமைகள் என்ன, அவனுடைய அந்த பவர் என்ன என்பதோடு சேர்த்து அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லாத காரணத்தினாலே தான் குழப்பங்கள் எல்லாம் வருகிறது. அல்லாஹ்வை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ, அமா கதர் அல்லாஹ் ஹக்க கதரிஹி, அல்லாஹ்வுக்கு உரிய பண்புகளை அவர்கள் சரியான முறையிலே அவர்கள் செலுத்துவதில்லை. குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படியானால் அருமை சகோதரர்களே, அல்லாஹுவை என்ன பண்பிலே என்ன அடிப்படையிலே நாம் நம்ப வேண்டுமோ அந்த அடிப்படையிலே நாம் நம்ப வேண்டும். அதுல முக்கியமான ஒன்று என்ன என்னவென்றால், மனிதர்களுக்கு அவனுடைய பார்வை, அந்த அல்லாஹ்வுடைய பார்வை மனிதனின் மீது எல்லா நேரத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. இரவிலேயும் அவன் நம்மை பார்க்கிறான், பகலிலேயும் பார்க்கிறான். நாம் விழித்திருக்க போகும்போதும் அல்லாஹ் பார்க்கிறான், நாம் உறங்குகிற போதும் அல்லாஹ் பார்க்கிறான். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்குமா இருந்தால் மனிதர்களுக்கு அல்லாஹ்வை பற்றியான அந்த அச்சம் வரும். தக்வா என்று சொல்வார்களே, தக்வாவுக்கு இடத்திற்கு தகுந்தாற் போல அதனுடைய விளக்கங்கள் இருந்தாலும் மெயினா தக்வா என்றால் என்னவென்றால் எல்லா நேரத்திலேயும் அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அது அடிப்படை. அதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், வத்தகுல்லாஹ ஹைசுமா குன்த், நீ எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும், எந்த சந்தர்ப்பத்திலே இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள். எல்லா நேரத்திலேயும் உனக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்க வேண்டும். அப்படி இருக்குதா? இல்லை. ஒரு இடத்துல ஒரு மனிதனுக்கு தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறான், அது கம்பெனியில வேலை செய்கிறான். அந்த இடத்துல நமக்கு ஒரு பத்து ரியாலை திருடுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அருமையான வாய்ப்பு இருக்குது. எடுத்தா யாருக்குமே தெரியாதுன்னு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் மனிதனுடைய மனம் என்ன பண்ணுது, அந்த இடத்துல அல்லாஹ் பார்க்கறது இல்லை, நாம் எடுத்துக்கொள்ள கொள்ளலாம் என்ற அந்த சிந்தனை என்ன செய்து விடுகிறது என்றால், அல்லாஹ் நம்மை பார்க்கவில்லை என்ற சிந்தனையை நமக்கு தோற்றுவித்து விடுகிறது. அப்ப அவன் பணத்து மேல ஆசைப்பட்டு பத்திரிகையால எடுத்துறான். இந்த இடத்துலதான் அல்லாஹ்வை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த உணர்வு இருக்குமா இருந்தால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகிறார்கள். அது என்ன, எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி.
ஒரு மூன்று பேரும் குகைக்குள்ளே மாட்டிக்கொண்டார்கள். அதாவது குகையிலிருந்து வெளியே வருவதற்கு மூவரும் அவரவர்கள் செய்திருக்கக்கூடிய நல்ல காரியங்களை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய துஆ செய்வோம் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அதில் ஆளுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் ஒருவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ், நான் என்னுடைய சின்ன பாப்பா மகளை, அதாவது அந்த காலத்தில் அரபு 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 உலகத்தை பொறுத்தவரையிலும் இந்த ஊரில் மாமி மகள்னு சொல்கிறாங்கல்ல, இதே மாதிரி சின்ன பாப்பா மகள் தான் அவங்களுக்கு வந்து லவ்வராக இருப்பாங்க, காதலிகளாக இருப்பார்கள். இலக்கியங்கள் அப்படித்தான் பேசும். மகளின் மீது நான் ஒரு கண் வைத்திருந்தேன், ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், அவள் இடம் இடம் கொடுக்கவே இல்லை. அந்த நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் அவளுக்கு வறுமை வந்து வாட்டியது. வேறு வழி இல்லாமல் எனக்கு சம்மதப்பட்டு வந்து விட்டாள். அப்படி வந்தவ அவளை நான் நெருங்கினேன். அப்படி நெருங்குகிற போது அவள் ஒரு வார்த்தையை சொன்னாள், தப்பில்லா, அல்லாஹுவை பயந்து கொள் அப்படின்னு தான் சொன்னான். அந்த வினாடி அவளை விட்டு நான் விலகிவிட்டேன். யா அல்லாஹ், இது உனக்காக, உன் முகத்துக்காக, உன் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய அச்சத்தின் விளைவாக நான் இந்த காரியத்தை செய்திருப்பேன். ஆனால் இந்த பாறையை விலக்கி எனக்கு வழிகாட்டு என்று அவர் துவா செய்தார். அந்த பாறை விலகியது என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அதை எந்த சந்தர்ப்பத்தில் அந்த நேரத்துல யாராலையும் விலகவே முடியாதுங்க. எப்படிப்பட்ட நேரம், ரொம்ப நாளா அவன் கனவு கண்டு, ரொம்ப காலமா அவன் நினைவிலே நின்று எப்படியாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இவள் நமக்கு கிடைத்து விட மாட்டாளா என்ற ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அந்த வினாடியிலே நடக்கப் போகிறது. அந்த சூழ்நிலையில அல்லாஹ்வை பயந்து கொள் என்ற அந்த ஒரு வார்த்தையானது அவனை அந்த இடத்திலிருந்து தவறு செய்வதிலிருந்து அவனை காப்பாற்றி விடுகிறது என்றால் அதனுடைய அடிப்படை என்ன? ஒரே ஒரு வார்த்தை தான், இத்தகில்லா, அல்லாஹ்வை பயந்து கொள். வத்தகில்லாஹ ஹைதுமா குந்த், எந்த இடத்திலே இருந்தாலும் நீ அல்லாஹ்வை பயந்து கொள். அப்ப அந்த இடத்துல அல்லாஹ்வை பயந்த காரணத்தினாலே, அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தினாலே நான் அந்த தவறிலிருந்து வெளியே வந்தேன் என்று அவர் சொல்லி காட்டுகிறார். இதெல்லாம் வரலாற்று உண்மைகள். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவதற்கான காரணம் என்ன? நம்ம ஏதோ கதை படிச்சுட்டு போற மாதிரி இருக்கு சகோதரர்களே. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம யோசனை பண்ணி பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து இந்த நிமிஷம் வரையிலும் நம்முடைய வாழ்க்கையில எப்போதாவது தவறு செய்வதற்கு தலைப்பட்டு ஒரு தவறான காரியத்தில் ஈடுபட போகிற போது மாதிரி அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் நாளைக்கு தண்டிப்பானே என்ற அந்த அச்ச உணர்வின் காரணமாக அந்த பாவத்திலிருந்து நாம் விலகி வந்தோம் என்று சொல்வதற்கு நம்முடைய லைஃப்ல ஒரு வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பம் உண்டா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்மள ஒரு மூணு பேருக்கு மாட்டிச்சு, குகையில மூணு பேர் மாட்டிக்கிட்டோம். அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல சொல்லுவதற்கு நம்மிடத்துல ஏதாவது காரணம் இருக்குதா? கையில ஏதாவது வச்சிருக்கிறோமா? நம்ம கதையெல்லாம் சொல்லி காட்டினோம்னா இன்னும் ரெண்டு பாறை வந்து மேற்கொண்டு அடைச்சிக்கிறோம். அப்ப மனிதன் வந்து எல்லா நேரத்திலேயும், அதாவது இதுல என்ன என்னன்னா, அல்லாஹுவை பயந்தால் துனியாவுடைய இன்பங்களை இழக்க வேண்டி இருக்கும் என்ற ஒரு உணர்வு இருக்கிறது இல்லையா, அதுதான் அவனை எல்லை மீற செய்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத காரணத்தினாலே, அல்லது இருந்தும் அதற்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்காத காரணத்தினாலே, துனியாவுடைய ஆசையானது அல்லாஹ்வின் அச்சத்தை மீறி நம்மை வழி நடத்துகிறது. ரெண்டு, ஒண்ணு, உலகத்தினுடைய ஆசைகள் நம்மை வலுக்கட்டாயமாக பாவத்தின் வாசலுக்கு இழுக்கிறது. இன்னொன்று, அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மை பயமுறுத்துகிறது. இந்த ரெண்டுல நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? நாம வந்து இந்த தவறான இந்த தவறான இந்த காரியத்தை செய்தால் உலகத்துல நமக்கு நஷ்டம் வரும் என்று கருதுகிறோமே, ஒரு காலத்திலும் நஷ்டம் வரவே வராது சகோதரர்களே. இன்னைக்கு இல்லைண்டா, இன்னைக்கு ஒரு மனுஷன் நினைக்கிறான், நம்ம வந்து இந்த காரியத்தை செஞ்சா துனியாவில் நமக்கு ஒரு ஆயிரம் ரியால் ஹசாரா ஏற்படும் என்று நினைக்கிறான் என்றால் அது ஹசாரா இல்லை. நிச்சயமாக அந்த ஒன்றுக்கு பன்மடங்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூலியை தருவார். அந்த நம்பிக்கை மனுஷனுக்கு இருந்தா இருந்தால் அவன் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக எல்லா பாவங்களையும் விட்டு வெளியே வந்து விடுவான், பரிசுத்தமானவனாக அவன் மாறிவிடுவான். அதற்கு அல்லாஹ் உத்தரவாதம் தருகிறான். என்ன உத்தரவாதம் தருகிறான்? திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜன் வயர்சுக்ஹு மின் ஹைத்து லா யஹ்தஸிப். யார் எவன் ஒருவன் அல்லாஹுவை அஞ்சி அவன் பாவச் செயலிலிருந்து விடுதலை விடுகிறானோ அவனுக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு பாதையை திறப்பான். நீ வந்து ஹராமான பாதையை மூடிட்டு ஹலாலான பாதையை எதிர்பார்த்தால் அந்த ஹலாலான பாதையை அல்லாஹ் உனக்கு திறப்பான். நீங்கள் அறியாப்புறத்திலிருந்து உங்களுக்கு அவன் ரிசுக்கு வழங்குவான். இதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். அதனால ஒரு பாவமான காரியத்திலிருந்து நாம் விலகிச் செல்வதால் நமக்கு நஷ்டம் ஏற்படும் என்று நினைப்போமேயானால் அல்லாஹ்வை பற்றி நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் பொருள்.
முதல்ல அடிப்படையில அல்லாஹ்வை நம்புவது என்று சொன்னால் அந்த அல்லாஹ்வின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையானது அல்லாஹ்வை எப்படி புரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த அடிப்படையில் அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? ஒவ்வொரு ரஸாக், அவன்தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ரிஸ்க் தருபவன். நாம் அவன் உத்தரவுக்கு கட்டுப்பட்டோமேயானால் நிச்சயமாக அவன் நமக்கு உள்ள ரிசுக்கை தருவான். அவனுடைய ரசூலுடைய வார்த்தைக்கு நாம் கட்டுப்படுவோமேயானால் நிச்சயமாக மறுமையிலேயோ இந்த இந்த உலகத்திலேயோ அவன் நமக்கு போதுமான அளவு ரிசுக்கை தருவான். இந்த உலகத்திலேயும் தருவான், மறுமையிலே வெற்றியையும் தருவான். இந்த நம்பிக்கை நம்முடைய இதயங்களிலே ஆழமாக இருந்தால் நாம் அல்லாஹ்வை சரியான கோணத்தில் புரிந்திருக்கிறோம் என்று பொருள். இன்னைக்கு அதுதான் சார் அவர்களை நம்மை வழிநட வரும் தவறான பாதைக்கு கொண்டு செல்கிறது. நிறைய பேர்களுக்கு என்ன ஆகி போயிருச்சுன்னு சொன்னா பார்க்கிறார்கள், வர்றாப்புல நாட்டுக்கு சவுதிக்கு வர ஆறு மாதம் தான் ஆகுது, ஒரு வருஷம் தான் ஆகுது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளார பார்த்தா பெரிய லெவல்ல வீடு என்ன, வாசல் என்ன, அது என்ன, இது என்ன, பெரிய லெவல்ல ஏறுறான் டப்புன்னு. எப்படி இவனுடைய சம்பாத்தியத்துக்கு இவனுடைய சம்பளத்துக்கு எப்படி ஏற முடியும்? அப்ப என்னமோ நடக்குது, என்ன அண்டர் கிரவுண்ட்ல ஏதோ நடக்குது. அப்போ அவன் வந்து அல்லாஹ்வுடைய அச்சமானது அவனை கட்டிப்போடலை. அல்லாஹ்வுடைய அச்சத்தை மீறி அவன் வேறு ஏதோ சில காரியங்களை செய்கிறான். ஆகவேதான் அருமை சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில ஹலாலான உணவை தேட வேண்டுமானால் அல்லாஹ்வை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னது? ஒரே ஒரு விஷயம்தான் அடிப்படை. அது என்ன? ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வளவுதான் ரிசுக்கு என்று நிர்ணயம் செய்து விடுகிறான். அப்படி நிர்ணயம் செய்கின்ற அந்த அல்லாஹ் ஒரு ரெண்டு சாய்ஸ், ரெண்டு ஆப்ஷனை கொடுக்குறான் மனிதனுக்கு. அந்த ரெண்டு ஆப்ஷன் என்னன்னு கேட்டா, உனக்கு இன்னைக்கு உள்ளது நூறு ரியால் தான், அதை ஹலாலான வழியிலே தேடுவாயா ஹராமான வழியிலே தேடுவாயா, அது போல இருக்கும். நீ ஹலாலான வழியிலே முயற்சி செஞ்சாலே அந்த நூறு ரியால் தான், ஹராமான வழியிலே முயற்சி செஞ்சாலும் அந்த நூறு ரூபா தான். அதுல முயற்சி செஞ்சா ஹலாலு, இதுல முயற்சி செஞ்சா ஹராம். ஆக உனக்கு கிடைக்க போறது எப்படியும் அந்த நூறு ரியால் தான். அதனால நம்முடைய வாழ்க்கையில பணம், துனியா, செல்வம், காசு இதுக்கெல்லாம் மயங்கி நாம் இறைவனுடைய கட்டளைகளை மீறுகிற போது நம்முடைய அந்த பிற்காலம் இருக்கு இல்லையா, கொஞ்ச காலத்துல இது எப்படி நாளைக்கு இங்கே சாப்பிட முடியும்? நம்முடைய பிற்காலம் என்பது ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலையில மனிதர்கள் ஆகிவிடுவதை பார்க்கிறோம். ஆகவே அருமை சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில நாம் அல்லாஹை சரியான கோணத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹுவை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக எங்கே இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய இதயத்தில் இருக்க வேண்டும். தனிமையில இருந்தாலும் சேர்ந்து இருந்தாலும், சில நேரத்தில் மனுஷன் தனிமையில உட்கார்ந்திருந்தா கெட்டு போறான், சில நேரங்கள்ல மனிதன் சேர்ந்து இருந்தா கெட்டு போயிடறான். எந்த சூழ்நிலையிலையும் நம்முடைய இதயத்திலே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த அச்ச அச்ச உணர்வு இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியவான்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு ஜவாத் இன்னஹு ஜவாத் கரீம் வலியுல் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் கமா அமர். வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு இர்காம லிமன் ஜஹத பிஹி வ கஃபர். وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله سيد الخلائق والبشر. عباد الله، اتقوا الله تعالى من سماع اللغو وقولوا الخبر وانتهوا وما نهاكم عنه وزجر. إن الله قد أمرنا بالصلاة على النبي عليه الصلاة والسلام بقوله تعالى أولا بنفسه وثنى بملائكة مسبحته بقدسه وثلث بكم أيها المؤمنون من برية جنه وإنسه. وقال تعالى مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وأجل وأتم وأهم وأقوى وأكبر.
الله أكبر.